ஓ, தாங்க முடியல என்னால.
டேய், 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 என்னடா சிலிப்பு?
வேடிக்கையா இருக்குது சகல.
என்ன வேடிக்கை? ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் தட்டெல்லாம் வேலை ஏற்றி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு. சேட்டை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கியா? நடுமண்டை இல்லையா? அதையே எவ்வளவு நேரம் வெட்டிக்கிட்டு இருக்க? கை வலிக்காது பயம்ல. நச்சு நச்சுன்னு சங்கிலியை குத்தி ஜோலியை முறா எரும மாடு. உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. என்ன
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்படிலாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா. ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நான்
Umpire. Umpire.
பாயசம் இல்லையா பிரச்சனை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாஸ்.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எல்லாம் கிடையாதுடா.
இருபத்தாறு கோடி.
கேட்ட பத்தியா பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
நூறு ஆ இருநூறு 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 ஒரு தரம் இருநூத்தி ஐம்பது.
இருநூறு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி
மாப்ள you dropped திஸ்டா, மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போர்டு நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன்.
சரி
ஜோக்கர்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த ஆக்ஷன் எடுத்தாங்க சிஎஸ்கே பிரைஸ் திரும்பி வராங்க, ஹோம் கமிங் ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும்
welcome home, welcome பாப்பிமா.
பொண்டாட்டி புள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூடிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல. பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீதான்.
இதுதான் ஓகே.
அண்ணே ரொம்ப ஜாஸ்தி என் பொண்டாட்டி செருப்பால அடிப்பானே.
ஏய், நல்ல பஸ் வாங்குறதுக்கு நாலு செருப்படி வாங்கிட்டு போனா என்ன தப்பு?
சபாஸ் சபாஸ் மாமா சபாஸ்.
மாமா
பர்ற.
டாடா அங்கிள்.
என்ன அதான் ஜர்க்க.
டாடா.
ஆடி தள்ளுபடியில வித்தானுங்க, ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குங்களா? டல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் எல்லாம் வியாபாரம் ஆக மாட்டேன் உனக்கு.
அண்ணா, என்னையும் டீம்ல சேர்த்துக்கோங்கண்ணா.
யாரா நீ? உன்னை நான் இங்க பார்த்ததே இல்ல.
எங்க அப்பா பேரு சச்சின். நம்ம துறை அண்ணே மவனா நீ.
எந்த பயனும் இல்லை.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
காக்கி நாடா உந்து பாவாடை நாடா ஏந்து. ஓகேனா டீல்.
ஓகே.
மாசம் ஆயிரத்தி ஐநூறு சம்பளம் சொல்லியிருப்பாளே.
சொன்னாங்க சொன்னாங்க.
காலம்பரம் நம்ம ஆத்திர டிப்பன் சொல்லியிருப்பாளே.
சொன்னாங்க.
வேலை செய்யறது புண்ணியம்னு சொல்லியிருப்பாளே.
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவலே.
நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களா என்ன கலாய்க்கிறீங்க?
சின்ன பையன், வெடலை பையன், விளையாட்டு பையன், விரல ஆட்டுறேன். நான் விரல ஆட்டுறவன் இல்லடா, விரல விட்டு ஆட்டுறவன்.
ஜாலியா கொஞ்ச நேரம் டைம்
நாசமா போக.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
எப்பா உன்னை ஒன்பது தானே கேட்டோம்?
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா.
<laughs> Yeah, I wanted to play for C S K because you know I have not imagined myself playing in other color uh, other than yellow. So
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல.
என்ன மாமா நீங்களே அழுதுகிட்டு இருந்தா அவர் எப்படி நிம்மதியா போவாரு? நீங்க தான் அவருக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைக்கணும்.
அப்பா அழாதீங்கப்பா. இங்க பாருங்க, நீங்க அழுதாலும் அம்மா அழுகுறாங்க. அம்மா வாமா.
இதுக்கு மேல யாரும் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டுலாம் வச்சு விளையாடலாம் முடியாது.
எல்லா கேம் விளையாட ஸ்ட்ராட்டஜியும் முடிஞ்சு.
பேர் சொல்ற பாருங்க, ஜேக்கப் பெத்தல் இன்னும் ஒரு வருஷத்துல பாருங்க.
ஜேக்கப் பெத்தல் நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் ஆடினாங்கல்ல அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப், அப்ப கேட்ட ஸ்லோ லெஃப்ட்.
இங்க பாருங்கடா, ஆம்பளை புள்ள இல்லாத வீடு, கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துங்கடா.
நாங்க பாத்து
வேற வழி இல்லடா. இப்ப திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, இவ்வளோ நாள் ராங் ட்ராக்ல தான் போயிட்டு இருந்துச்சு.
செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா.
அவன் நம்மாலும் தெரியாதவனா இருக்கணும்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
அடியா ஏய் அடி.
புண்ட கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுடி.